எங்க போன விடுறாங்க, எங்க விடுறாங்க? என்னடா எங்க பானம் விடுறாங்க வரைக்கும் எழு கொடுக்குறான். பாத்த பாரா, மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்டுக்கிறாங்க பாரா. உங்களா வாசி பிடி வைக்கிற மாதிரி ஓடி போறா பாரு. அடா உங்க அம்மா போதாரு மாட்டியா?
ஜெமுனி வாமுனி மாதிரி
கேன் போனா பரவாயில்ல, 120 ரூபாய் தான். பார்த்தா உடனே வேற கேன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஏ கேன் உடச்சிட்டா பாவியா.
வாடா யாரு என்னன்னு தெரியல, அவனுக்கு போய் துட்டு கொடுக்குறாங்க.
காலி காலி காலி.
காலி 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 காலி. டேய் சாமிடா சாமிடா,
சாமி என்ன?
சாமி என்றால் என்ன?
கன்ஃபார்ம்டா. மாத்தா கீழ் பாக்கண்டா இவன். கன்ஃபார்ம் கீழ் பாக்கத்துல தான் வந்துக்கிறான்.
கீழ்பாக்கம் என்றால் என்ன?
என்ன?
ஐயோ கீழ் பாக்கடா. நான் என்னடா சொல்லு லூசியா?
லூசு என்றால் என்ன?
என்ன?
லூசு என்றால்
அதான் இவன்
கேனு ஒஞ்சி போச்சு, கேனு ஒஞ்சி போச்சு.
ஏய், கேனை என்றால் என்ன?
சக்கு சக்கு சக்கு. ஐயோ ஐயோ, பார்த்தா முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான்டா டேய்.
ஆரம்பிக்கிறான் என்றால் என்ன? ஆரம்பிக்கிறான் என்றால் என்ன?
என்னது இது? என்னது இது?
ஏய் மணி.
மணி என்றால் என்ன? மணி என்றால் என்ன? சொல்றா, மணி என்றால் என்ன?
ஏய் அழகு சாதனம்.
பார்த்தா தெரிஞ்ச அழகு சாதனம். சாதனம்னா என்ன?
ஏய் அழகு சாதனம்.
நானே ஆ நானே ஆ
கண்டோர்கள் கடிகலங்கள் கொஞ்சம் வீரத்தார் 30 கோடி தேவர்கள் 42 ரசிகர்கள் அனைவருமே அடக்கி வாழ்ந்துள்ள வீரர். நான் யார்? நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? எப்படி பிறந்தேன்? நான் எப்படி வளர்ந்தேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. நான் யார்? நான் யார்? என் எதற்கு யார் வருகிறது தெரியவில்லையே. என்னை பார்த்துக் கொண்டு அவரை கேட்க வேண்டும்.
மாலு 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 வாயிலையும்
எங்க போன விடுறாங்க, எங்க விடுறாங்க? என்னடா எங்க பானம் விடுறாங்க வரைக்கும் எனக்கு ஊத்துக்கிறான். பாத்தா பாரா மஞ்சா தண்ணி தெளிச்சு ஊத்துக்கிறாங்க பாரா. உங்களாம் வாசுபடி வைக்கிற மாதிரி ஓடி போறா பாரு. அடா உங்க அம்மா போட்டாரு மாட்டியா?
தாலி ஆகும்
கேன் போனா பரவாயில்ல, 120 ரூபாய் தான். பார்த்தா ஓட்டா வேற கேன் வாங்கி கொடுத்துடலாம்.
சாவட்டும்.
கேன் உடச்சிட்டா பாவியா.
வாடா யாரு என்னன்னு தெரியல, அவனுக்கு போய் துட்டு கொடுக்குறாங்க பாரு.
என்னடா கட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க. என்ன அது
120 ரூபாய் தான்டா கேன் மொத்தம் சாவடுறான் அவனை.
போயிடுச்சுடா, போனா போட்டோம்.
வேற வாய் குத்தலாம் விட்றா. யாரா நீ சொல்லிட்டா உங்க அம்மா தாலி யாருக்கா?
நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன்?
யாரு?
ஏய்,
கவுன்சில் உரின்னு
ஏய் யாருன்னு சொல்லிட்டாடா டேய், உங்க அம்மா தாலி அறக்கும். என்னடா உன் பிரச்சனை?
தாலியா அரைக்கவா? தாலி என்றால் என்ன?
அம்மா இது வேற ஆரம்பிச்சா. நான் தாலி என்றால் பெண்கள் கைத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
எம்மாடியோ, பெண்கள் கைத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
திருமணம் என்றால் என்ன?
போயேன் திருமணம்.
ஆணும் பொண்ணு ஒன்னா சாருது.
ஆமா ஆமா
ஆணு பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ரைட்டு.
ஆணும் பொண்ணு ஒன்னா சாரதுன்னா லோடு ஆகட்டு, லோடு லோடு லோடு
லோடாக்குவது என்றால் என்ன?
லோடு ஆகட்டுனா லோடு ஆகணும் வெளியே வந்தது.
லோடாக்கி என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
மத்த பிளேடு மாதிரி அறக்குறான்டா பாய்.
மாட்டடா நீ மாட்டடா.
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
சேவை செய்வது என்றால் என்ன?
ஐயோ அங்காளம்மா தாயே, உன்னை வாரி போக மாட்டியா?
அங்காளம்மா தாய் என்றால் என்ன?
அங்காளம்மா தாய் என்றால் தெய்வம் தெய்வம்.
தெய்வம் என்றால் என்ன?
This is my God, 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 Kali.
காடு காடு என்றால் என்ன?
காடுனா
காளி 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 என்றால் என்ன? சாமிடா சாமிடா.
சாமி என்றால் என்ன?
கன்ஃபார்ம்டா. மாத்தா கீழ் பாக்கண்டா இவன். கன்ஃபார்ம் கீழ் பாக்கத்துல தான் வந்துக்கிறான்.
கீழ்பாக்கம் என்றால் என்ன?
ஐயோ ஐயோ, கீழ் பாக்கண்டா நான் என்னடா சொல்லு லூசியா?
லூசு என்றால் என்ன?
லூசி என்றால்
என்னடா அவன் எதை கேட்டாலும் அதுக்கு ஒரு காரணம் சொல்றான்.
கம்பெனி என்றால் என்ன? கம்பெனி என்றால் என்ன?
ஆடாதே என்னடா டே
கம்பெனி என்றால்
சூ கபடி சூ கபடி.
சு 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 கம்பெனி என்றால் என்ன?
ஏய் செருப்பா செருப்புடா ஊன்றா செருப்பு.
செருப்பு என்றால் என்ன?
செருப்பு என்றால் என்னன்னு ஆபரேட்டருக்கு தான் தெரியும்.
இந்த இணைவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது மாமண்டு சேர்ந்த நாட்டாமைதாரர் திமுக கிளைக்கழக பிரதிநிதி பேரவை பிரதிநிதியுடைய செயலாளர் அண்ணன் மதிப்புக்குரிய அருள் அண்ணா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 150 ரூபாயும், இங்கு சிறப்பாக செயலாற்றக்கூடிய தம்பி எழிலரசர் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாயும், அடியேனுக்காக ரூபாய் 100 ரூபாயும் ஆறி வழங்கியிருக்கிறார்கள். மாமண்டு சேர்ந்த அண்ணன் அருள் அவர்கள் அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி.
ஏய்
ரெண்டு பேரும் அடி வாங்கிக்கிறோம், ஒரு ரூபாய் கொடுக்கல. எவ்வளோ அப்ப நீங்களா வச்சுங்க, நான் உங்களுக்கு கூத்து கொடுத்துக்கிறேன்.
ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஆபரேட்டருக்கு தான் தெரியும்.
ஓ, ஆபரேட்டர் என்றால் என்ன?
ஏய் என்னடா அவன் பைத்தியக்காரனா என்ன?
நீ சொல்லி கொடுத்தியா? நீ சொல்லி கொடுத்த.
பைத்தியக்காரன் என்றால் என்ன?
ஏய் தூத்த முன்னு போடா கம்முன்னு.
ஏய்,
ஏய் நூறுபா நூறுபா என்ன நம்மளும் லூஸ் ஆகிடும் போல. ஏய் மற்ற கம்பெனி வேணா ஒரு புண்ணாக்கு வேணாம், எவன் தான் தாலியா இருக்கா போங்கடா.
ஓ
நூறு நூறு போ. மஞ்சாச்சியில் அடிச்சுக்கிறான் தேவடி அப்ப அவன் எதுக்காத்தாலும் நான் கேள்வி கேட்டு அடிச்சுக்கிறேன்.
ஏய் பூவரசா, வாடா வாடா, டேய் நம்மளாம் அடி வாங்குறதுக்குன்னு போடா வா.
ஏய் ஏன் போடா கம்முன்னு அவடிக்கா பாரு.
என்னடா அண்ணனே போடாட்டா?
ஏய் கல் எட்டு அடிச்சிடும் ஓடி போடு.
ஏய் வாடா.
அம்மா மரியாதை மரியாதை கட்டி ஓடி போடு. எவனா இருந்தாலும் யாரும் வச்சுக்காத. அவன் ஜவு ஊத்தி நான் கேள்வி கேட்டு அடிச்சு.
இந்த ஆரணி ரோஜா நாடகம் மன்றத்துக்கு வந்த பிறகுதான் பேரும் புகழுமா இருக்கு. நல்லா சாப்பிட்றாயா.
ஆமா.
ஊர்ல நாங்க ரெண்டு பேர் தான் ஒரே பஸ்ல வந்து யாராலும் ரெண்டு பேரும் போனோம். போய் உக்காந்து சாப்பிட்ற மாதிரி 4 முறை அந்த ஆட்டுக்காரி கிரேவி எடுத்துன்னு
ஏய் என் வயிறு நான் நுண்ணு நான் நீ தூண்டுட்டேன்.
அப்படி சாப்பிட்ற. இந்த வேலை விட்டு போன வேற என்ன தொழில் தெரியும்? எப்படா பயப்பு?
ஏய் மொத்த வேலையை வர்றவன் ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை காத்து கிடக்குது.
என்னடா வேலை?
கவர்மெண்ட் போஸ்டிங்க வச்சு போன வாரம் தூக்கி கடாச்சிட்டு வந்துட்டேன்டா.
அப்படியா?
ஆமா, இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போகும் போடா.
ஆமா, எப்படி போய்ப்ப? அதை செய்டா, அதை செய். ஒரு கிராமத்துல ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, சாராய கடை இருக்கணும்.
ஆமா என்ன
அப்பதான் அந்த கிராமம் செழிப்பா இருக்கும். ஏன்னா டேய், நீ நான மாமன் மச்சான், நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
என்ன திருறா பாய், இந்த மாதிரிலாம் கோட்டையும் கட்டியும் கட்டிக்கின்னு முடியல முடியல செத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யார் யாருக்கு?
காசு ஆறுது நிறைய பேர் யார் யாரோ இருக்கிறாங்க விடு. ஏன்னா இந்த மாதிரிலாம் அவங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு ஈஸியான வேலை இருக்குது.
எனக்கு வேலையா?
தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு வந்து பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்தாங்க.
சாயா கடையா? ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு மொத்தம் நக்கிற வேலை. அதிகாரா போட்டு வாங்கி தாண்டா, போட்டு வாங்கி தாண்டா. வாங்கி வச்சேன், வாங்கி வச்சேன்.
ஐயா,
அனு ஒஞ்சி போச்சு, அனு ஒஞ்சி போச்சு. சக்கு சக்கு
யானை என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
பார்த்தா முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான்டா டேய்.
ஆரம்பிக்கிறான் என்றால் என்ன? ஆரம்பிக்கிறான் என்றால் என்ன?
என்னது இது? என்னது இது?
மணி.
மணி என்றால் என்ன? மணி என்றால் என்ன? சொல்றா, மணி என்றால் என்ன?
அழகு சாதனம்.
பார்த்தா தெரிஞ்ச அழகு சாதனம். சாதனம் என்ன?
அழகு அழகு
அழகு சாதனம்.
கேள்வி கேட்கறது சொல்லுடா, பதில் சொல்றது கஷ்டம். ஏய் இருப்பா இருப்பா. யாரா நீ? எங்க வர?
ஏய்,
உங்க அம்மா பேரு என்ன? உங்க அப்பா பேரு என்ன?
அம்மா.
ஆமா.
அம்மா. அம்மா என்றால் என்ன?
ஏய், நான் செத்துட்டேன்டா, நான் செத்துட்டேன் நினைக்கிறேன்.
நான் கணத்துல குட்டிக்கலான்னுக்கிறேன்.
என்னடா டேய், மனுஷனா மாடாடா?
ஏய், அம்மா என்றால் 10 மாதம் நம்ம சுமந்து பெற்றெடுக்கும் தாய்.
தாய்.
ஆமா.
தாய். தாய் என்றால் என்ன?
தாய் என்றா என்னடா சொல்றது? எப்படியோ மறக்கிறான்டா டேய். தாய் என்றால் மம்மி மம்மி.
மம்மி.
மம்மி என்றால் என்னன்னு கேட்க போற தானே? அதானே, அதான் அதுக்கு தான் யோசனை பண்ணிக்கிறேன். அடா பாவி, இந்த உலகத்துக்கு நம்மளை வெளியே கொண்டு வந்தவங்க தாய். 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய்.
அப்படி என்றால் ஒரு உயிரினத்தை படைப்பது தாய்.
அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது. ஆமா.
அப்படி என்றால் தாய்.
ஆமா.
ஆமா. நான் யார்? என்னை யார் படைத்தது?
ஐயோ,
என் தாயார். என் தாயார்.
இவனை பெத்து நானா ஆசிரமத்துல போட்டாங்களா? மானாரியா வந்து கேள்வி கேட்டுக்கிறானப்பா.
என் தாயார்.
யாரு கேக்குற?
என் தாயார்.
ஐயோ,
என் தாயார்.
போய் நான் டபுள் சாட்டி நேரம்.
அதான் வேலையை உங்களுக்கு. அம்மா எரிட்டா சாமான் எரிட்டா எரிட்டா அம்மால சாவச்சிடும்.
ஏய், சாமான் என்றால் என்ன?
சாமான் என்றால் வீட்டுல இருக்கிற சாமான் அது.
ஊரு. ஊருன்னா என்ன?
பாத்திர கடையில் இருக்கும் பாத்திர கடை.
ஓ, பாத்திரம். பாத்திரம் என்றால் என்ன?
நீ பாத்திரத்தை கேட்டால் எனக்கு.
இருந்தாலும் ஒரு உயிரினத்தை படைக்க வேண்டுமானால் ஒரு தாய் இருக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி என்றால் உன்னை படைத்தல் உன் தாய்.
என் தாய் ஐயா கமலா.
உன்னுடைய தாய் பேர் என்ன? கமலா.
ஆமா.
உன்னுடைய பிள்ளை படைத்தல் ஒரு தாய்.
This is my Sivakami.
ஏன் அம்மாவை யோசனை பண்ணி சொல்ற நீ?
ஆமா. சிவா காமி என்றால் என்ன?
அஜா
சிவா காமி என்றால் என்ன?
சிவா காமியா? என்னடா சிவா?
ஏய், சிவா காமி இல்ல,
சிவகாமி
ஓ,
சிவகாமி.
சிவகாமி
சிவகாமி.
சிவகாமி.
சிவகாமி சிவகாமி தான்.
ஆமா.
அவங்க அம்மா பேரு கமலா.
கமலா.
உங்க அம்மா பேரு சிவகாமி.
ஏ சிவகாமி.
சிவகாமியா? இவங்க அம்மா பேரு
தெரியவில்லை. அப்படி என்றால் என் தாய் யார்?
ஏய் கோத்து விடுறாங்கடா டேய் நம்மள.
என்னுடைய தாய் யார்?
தலை தலை அந்த பக்கம் திரும்பாதீங்க.
உங்களுக்கு தாய் இருக்கிறது என்றால் என்னை பெற்றவர் யாரும் தெரியவில்லை.
ஆமா.
அப்படி என்றால் என் தாய் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும், தேடி கண்டுபிடிக்க வேண்டும்.
ஐயோ,
நீங்கள் இருவரும் எனக்கு உதவி செய்ய வேண்டும்.
அவ்வளவுதானே, புறப்படுங்க.
ஆமாம், புறப்படு.
ஓ.